இந்த ரெண்டு விஷயம், பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி இன்னும் ஒருங்கிணைக்கவில்லை, ஒருங்கிணைந்து போகவில்லை, அது ஒன்று. ரெண்டாவது, அதிமுகவில் உள்ள சில டெவலப்மெண்ட்ஸ், செங்கோட்டையன் இஷ்யூ, அதே மாதிரி ஓபிஎஸ் டிடிவி வெளியே போகிறாரு, ஓபிஎஸ் வெளியே போயிட்டாரு, சசிகலாவுடைய அறிக்கை, இப்படி இந்த ஒரு குழப்பம் ஏடிஎம்கே இன்னும் குழப்பமா இருக்கு. அது இல்லாமல் அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் ஒருங்கிணைக்கவில்லை, ஏதோ ஒரு குழப்பமா ஓடிக்கிட்டு இருக்குங்கிறத வந்து ஐபி ரிப்போர்ட் போட்டு டெல்லிக்கு சொல்றாங்க. ஒன்றும் பெரிய லெவலில் சிங்க் ஆகலை.
ஓ!
பட் உள்ளுக்குள்ள அண்ணாமலை மேலே ரிப்போர்ட்ஸ் போகிறது சரியா இல்லை. காரணம் என்னன்னா, இந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய ஆரம்பத்திலேருந்தே தலைவலியாக இருக்கிறது அண்ணாமலை தான். தொடர்ந்து இதே மாதிரி என்ன காரணம்னா அவருடைய பேச்சு தான். அண்ணாமலை வந்து பேசுகிறப்பே பேசுகிறாரு, என்ன சொல்றாரு, என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் எடப்பாடி அவர்கள், அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதல்வர் ஆவார் அப்படின்னு சொல்றாரு. அந்த அந்த நிகழ்ச்சி முடிந்து வெளியே வந்தோடனே பிரஸ் கூப்பிட்டு கேட்குறாங்க, நீங்கள் தற்குறி அண்ணாமலை, தற்குறி எடப்பாடி பழனிசாமி, நீங்கள் அண்ணாமலைகிட்ட ஏன் நீங்கள் போகல அப்படின்னு கேட்டால் திருமண நிகழ்ச்சிகள் நிறையா இருக்குன்னு.
ம். திருமண நிகழ்ச்சிகள் பல நிகழ்ச்சிகள் இருந்துச்சு. அதனால போக முடியல.
ஏங்க, அமித்ஷா கூப்பிட்டது வந்து கல்யாணத்துக்கு போனால் அமித்ஷாட்ட சொல்லிக்காரமா?
ஆமா. ஒரு அதாவது நாட்டின் உள்துறை அமைச்சர், அவங்க கட்சி தலைவர். ஆமா.
அமித்ஷாட்ட வந்து இல்லை இல்லை எனக்கு வந்து கல்யாண வேலையெல்லாம் இருக்குங்க, யார் இவர் வீட்டு கல்யாணம் பரவாயில்ல, இவரை கூப்பிட்டுருக்காங்களாம் கல்யாணத்துக்கு, அந்த கல்யாணத்தெல்லாம் அட்டன் பண்ணிட்டு அப்புறம் உங்களை வந்து பார்க்குறேன்னு சொல்ல முடியுமா?
ம். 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 ஆ.
அந்த தைரியம் இருக்கா அண்ணாமலைக்கு? ஏன் அப்படி போய் உங்களை கூப்பிடல, பாலிடிக்ஸே நீங்கள் தான், பிரச்சனையே நீங்கள் தான் தவிர்க்கிறாரு.
ம். அப்ப திட்டமிட்டு தவிர்க்கிறாரு அப்படிங்கிற அப்ப ம்.
திட்டமிட்டு பாஜக தலைமை தவிர்க்குது. நீ பெரிய சொல்லிட்டு இருக்க, நான் தான் தலைவர் தலைவருங்கிற, இன்னும் ஜெயிச்சு காட்டு. அதை நினைப்பாங்கல்ல, மேலே நினைக்குவாங்கல்ல.
ம். ம். ம்.
நீ போகிற இடத்துலலாம் பார்த்தா அமித்ஷா கூட்டத்துக்கு வந்தாலும் சரி, மோடி கூட்டத்துக்கு வந்தாலும் அண்ணாமலை பேரை சொன்னாலும் சும்மா அதிருதுங்கிறீங்க, ரைட்டு, நீங்கள் ஓட்டு அது கேட்பாங்கல்ல, அவங்க நினைப்பாங்க. நீங்கள் அதனால தான் அண்ணாமலையை அப்படியே கொஞ்சம் விட்டுறாங்க. நீ போவா சுற்றிட்டு வா, அவ்வளோதானே, எவ்வளோ நாள் சுத்தம் போகிறோம் தனியா.
ம். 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 etamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் eTamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம், வணக்கம்.
சார், பாஜகவினுடைய அந்த உயர்நிலை கூட்டம் என்பது டெல்லியிலே திரு அமித்ஷா அவர்களுடைய இல்லத்திலே நடந்ததாக நமக்கு இன்றைய தினம் செய்தி. அதில் பாஜகவினுடைய மாநில தலைவர் மற்றும் முன்னணி தலைவர்கள் எல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள். ஆனால் திரு அண்ணாமலை அவர்கள் அந்த மீட்டிங்ல பங்கெடுக்கவில்லை. இதுல வந்து என்ன பின்னணி காரணம் இருக்கும் சார்?
இல்லை, ரெண்டு விஷயம், பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி இன்னும் ஒருங்கிணைக்கவில்லை, ஒருங்கிணைந்து போகவில்லை, அது ஒன்று. ரெண்டாவது, அதிமுகவில் உள்ள சில டெவலப்மெண்ட்ஸ், செங்கோட்டையன் இஷ்யூ, அதே மாதிரி ஓபிஎஸ் டிடிவி வெளியே போகிறாரு, ஓபிஎஸ் வெளியே போயிட்டாரு, சசிகலாவுடைய அறிக்கை, இப்படி இந்த ஒரு குழப்பம், ஏடிஎம்கே இன்னும் குழப்பமா இருக்கு. அது இல்லாமல் அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் ஒருங்கிணைக்கவில்லை, ஏதோ ஒரு குழப்பமா ஓடிக்கிட்டு இருக்குங்கிறத வந்து ஐபி ரிப்போர்ட் போட்டு டெல்லிக்கு சொல்றாங்க. ஒன்றும் பெரிய லெவலில் ஜிங்க் ஆகலை.
ஓ!
என்ன இது இது வந்து ஏற்கனவே கொஞ்சம் வீக்காக இருக்கு அதிமுக பாஜக கூட்டணி. இதே நிலை தொடர்ந்தால் சரியா இருக்காது, சுத்தமா இருக்காது.
ஜெல் ஆகணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இவ்வளவு சீக்கிரம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம கூட்டணி வச்சோம்.
ஆமா ஆமா, அதேதான். இதே சூழ்நிலை போனுச்சுன்னா ஏற்கனவே இருந்த 4 எம்எல்ஏக்களும் இழந்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது.
ஓ! அப்படின்னு தகவல் டெல்லி தலைமைக்கு போயிருக்கு.
ஆமா ஆமா, மத்திய உளவுத்துறை ஒரு அறிக்கை அனுப்புது.
ஓ!
இந்த அறிக்கையின் அடிப்படையில் தான் இமிடியேட்டாக கூப்பிட்டு பேசுறாங்க.
ம்.
என்ன உயர்நிலைக்குழு கூட்டம்ங்கிறத கூப்பிடுறாங்க.
ம், ம், ம்.
பட் ரெண்டாவது, அண்ணாமலை தலைவர்கள், அதாவது டெல்லி தலைவர்கள் வந்து நடந்துக்கிற முறைகள் வேற. பட் உள்ளுக்குள்ள அண்ணாமலை மேல ரிப்போர்ட்ஸ் போறது சரியா இல்லை. காரணம் என்னன்னா, இந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய ஆரம்பத்திலேருந்தே தலைவலியா இருக்கிறது அண்ணாமலை தான் அப்படிங்கிறது ஒரு அந்த ரிப்போர்ட்ல இதுவும் ஒரு ஒரு பார்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். தொடர்ந்து இதே மாதிரி என்ன காரணம்னா அவருடைய பேச்சு தான். சரி, இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணாமலையையும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க, மூப்பனாருடைய நினைவு நாள் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு ரெண்டு பேரும் பரஸ்பரம் கை கொடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், எடப்பாடியும் அண்ணாமலையும். அண்ணாமலை வந்து பேசுகிறப்பே பேசுகிறாரு, என்ன சொல்கிறாரு, NDA கூட்டணி ஆட்சி அமைக்கும் எடப்பாடி அவர்கள், அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதல்வர் ஆவார் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அந்த நிகழ்ச்சி முடிந்து வெளியே வந்தோடனே பிரஸ் கூப்பிட்டு கேட்குறாங்க, நீங்கள் தற்குறி அண்ணாமலை, தற்குறி எடப்பாடி பழனிசாமி ஒரு காலத்திலும் தமிழகத்தின் முதல்வராக முடியாதுன்னு ஒரு வார்த்தை நீங்கள் சொன்னீங்க.
ம். முடியாது. ஆமா. ம்.
பட் இன்னைக்கு வந்து அவர் சொன்ன வார்த்தை தான். அதில் என்ன வார்த்தைன்னா, அண்ணா நான் அன்னைக்கு வந்து கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தேன், இன்னைக்கு தொண்டனாக இருந்தேன், இருக்கிறேன். இந்த கடமை இது மேலேருந்து கூப்பிட்டு இந்த தலைமை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு முதல்வர் ஆக்கிறதுக்கு நம்ம கூட்டணி அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த கடமைக்காக நான் சில விஷயங்கள் பேசுகிறேன் அப்படிங்கிறார்.
ம்.
திருப்பி திருப்பி அந்த கடமைங்கிறது அதுக்கு தான். அதாவது என்னன்னா, ஒரு தொண்டனா என்னுடைய கடமை அது, மேலேருந்து சொல்கிறாங்க நான் செய்கிறேன், மேலேருந்து சொல்கிறாங்க நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறது என்ன வார்த்தை அது?
ம். ம், ம், ம்.
சரி, நீ அது சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அன்னைக்கு காலகட்டத்தில் நாங்கள் எதிர் எதிர் அணியில் இருந்தோம், பேசணும் சார். இப்போ அப்படி இல்லை, நாங்கள் கூட்டணி வச்சுட்டோம், ஸோ அவர் முதல்வர் ஆக்கிறதுக்கு நாங்கள் பாடுபட போகிறோம், அவ்வளோதான். இதில் என்ன இருக்குது? இது அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பர்கள் இந்த ஒரு வார்த்தையை சொல்லலாம், என்னுடைய கடமை, நான் கடமைக்காக பேசுகிறேன் அப்படின்னாவே எனக்கு பிடித்து பேசல, பிடிக்காம பேசுகிறேன், வேண்டாம் வெறுப்பா பேசுகிறேங்கிற ஒரு வார்த்தைகள்.
நண்பரும் கிடையாது. ம். ம். எனக்கு வந்து வேண்டா வெறுப்பா தான் நான் வந்திருக்கேன். ஓ!
ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து தொடர வேணாம் அப்படின்னு நினைக்குது பாஜக தலைமை.
ஓ! இந்த உட்கட்சி பூசல் வந்து ஒரு உச்சத்துல இருக்குங்கிறத அமித்ஷாவுடைய செவிக்கு போய் தான் இப்போ லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்காருன்றீங்க.
ஆமா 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 நீங்க கண்டிப்பா செம்ம வாங்கிட்டாரு.
ம், ம்.
அது மரியாதை.
இந்த கூட்டத்திலே JP Nadda அவர்களும் பங்கேற்றிருக்கிறார்.
ஆமா, ரெண்டு பேருமே.
அவரும் பல ஆலோசனைகளை கொடுத்திருக்கிறார் என்ற தகவல்.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் கலந்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் கூப்பிட்டு தான் அட்வைஸ் பண்றாங்க.
ம்.
நீ இப்படியே ஒரு சூழ்நிலை போனா சரியா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
நீங்க பாருங்க, அதுக்கு அண்ணாமலைகிட்ட ஏன் நீங்க போகல அப்படின்னு கேட்டா, திருமண நிகழ்ச்சிகள் நிறையா இருக்குன்னு.
திருமண நிகழ்ச்சிகள் பல நிகழ்ச்சிகள் இருந்துச்சு. அதனால போக முடியல.
ஏங்க, அமித்ஷா கூப்பிட்டது வந்து கல்யாணத்துக்கு போனோம், அமித்ஷாட்ட சொல்லியிருக்காராமா?
ஆமா. ஒரு அதாவது நாட்டின் உள்துறை அமைச்சர், அவங்க கட்சி தலைவரு. ஆமா.
அமித்ஷாட்ட வந்து இல்லை இல்லை எனக்கு வந்து கல்யாண வேலையெல்லாம் இருக்குங்க, யார் இவர் வீட்டு கல்யாணம் பரவாயில்ல, இவரை கூப்பிட்டுருக்காங்களாம் கல்யாணத்துக்கு, அந்த கல்யாணத்தெல்லாம் அவங்க அட்டன் பண்ணிட்டு அப்புறம் உங்களை வந்து பார்க்குறேன்னு சொல்ல முடியுமா?
ம். ம், ம். ஆ.
அந்த தைரியம் இருக்கா அண்ணாமலைக்கு? ஏன் அப்படி போய் உங்களை கூப்பிடல, பாலிடிக்ஸே நீங்கள் தான், பிரச்சனையே நீங்கள் தான் தவிர்க்கிறாரு.
ம். அப்ப திட்டமிட்டு தவிர்க்கிறாரு அப்படிங்கிற அப்ப ம்.
திட்டமிட்டு பாஜக தலைமை தவிர்க்குது.
திரு அண்ணாமலை அவர்கள.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நீங்க வாங்கன்னு சொன்னா போயிருக்கணுங்க. நான் வரமாட்டேன்னு எப்படி சொல்லுவீங்கன்னு கேட்குறேன் நான்.
ம்.
எப்படி நீங்க வந்து ஒரு தலைமையுடைய முக்கியமான அந்தஸ்துல உள்ள தலைவர்கள் கூப்பிடுறப்போ ராகுல் காந்தி கூப்பிடுறாருன்னு உடனே செல்வ பெருந்தகை ஓடிடுவா.
ம், ம், ம். ம், ம். போகாம இருந்துருவாரா? ஆமா. ம்.
அழகிரியை வச்சுங்க, இல்லை திருநாவுக்கரசு கூப்பிடுறாரு, ராகுல் காந்தி கூப்பிடுறாருன்னு காங்கிரஸ்ல கேட்டா திருநாவுக்கரசர் உடனே கிளம்பி இருக்க போவோம், இருக்கிற வேலை கேன்சல் பண்ணிட்டு போவாங்களா மாட்டாங்களா?
அ. ம், ம். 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 ம், ம், ம்.
அமித்ஷா கூப்பிடலாங்கிற நான். நீ கூப்பிட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நீ பொழுதன்னைக்கு நீ வேற மாதிரி பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற.
ஓ! அதாவது இவர் கூப்பிட்டுட்டு இவர் வந்து உதாசீனப்படுத்தல. மாறாக வந்து இவர கூப்பிடவே இல்ல.
100% நீயா ஏங்க நீ உதாசீனம்லாம் படுத்திட முடியுங்களாங்க?
ஓ! ஓ!
என்னங்க நீ தன்கர் தெரியலங்களே.
ஆமா, ஆமா, ஆமா. ஒரு குடியரசுத் தலைவரா இருந்தாரு.
என்ன துணைத் தலைவர்,
ராஜினாமா பண்ணி இப்ப எங்க இருக்காருன்னே தெரியல.
குடியரசு துணைத் தலைவருடைய நிலைமை என்னங்க இன்னைக்கு?
ம்.
சத்தலாம போய் பொட்டி பாம்பா ஒரு இடத்துல உட்காந்துருக்காரு. எங்க உட்காந்துருக்காருன்னு மீடியாக்கே கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கிறாங்க.
ம். இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது திரு அண்ணாமலை போல கேட்டா இப்ப நீங்க பின்னணி அரசியல் சொல்றீங்க. அவங்கள அழைக்கவே இல்ல. அண்ணாமலை பூசி மொழுகுறாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா,
அப்போ அண்ணாமலை ஏற்கனவே ஒரு தனியா ஒரு தன்னார்வல தொண்டு மாரி ஒண்ணு நடத்திட்டு இருக்கிறாரு. அதுல ஒரு தனி குரூப்பா ஃபார்ம் பண்றாரு. அதுக்கு வந்து பாஜகவுக்கும் அவங்களுக்கும் ஒரு குரூப்பிசமே இருக்குங்கிற ஒரு கருத்து ஏற்கனவே இருக்கு. இப்ப நீங்க சொல்றக்கூடிய இந்த கருத்தெல்லாம் வந்து மேலும் வலு சேர்க்கும் விதமா இருக்கே. தனி கட்சிக்கான அச்சாரமா இதெல்லாம் பார்க்கிறோமா?
அண்ணாமலையே டைல்யூட் பண்ணுதுங்க பிஜேபி தலைமை.
ம்.
நீ தனியா ஒரு பெரிய லெவல்ல நீ வந்து பெரிய லெவல்ல தனி தலைவரா உருவாகுற எல்லாத்தையும் உன்னை அப்படியே தூக்கி போட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீ என்ன பண்ணுவ, அலைவ, ஒரு ஸ்டேஜ்ல சோர்ந்து உட்காந்துருவ.
ஒரு குரூப்பிசத்த உண்டு பண்றீங்க. ம். ம்.
உனக்கு மரியாதை இல்லாம போயிடுச்சுன்னா முடிஞ்சு போச்சுங்க.
ம், ம்.
புரியுதுங்களா? அவ்வளவுதான். நீ இந்த ட்ரிப் கூப்பிடலங்கிறது இதே உங்களுக்கு ஒரு பெரிய மைனஸ்.
ம்.
நீங்க வேணா வெளியே சொல்லிக்கலாம், இல்லை இல்லைங்க எனக்கு வேலை இருந்துச்சு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லலாம்.
ம்.
ரெண்டாம் கட்டத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும்ல, அண்ணாமலை கூப்பிடல தலைவா, நம்ம தொல்லை மேலே ஏதோ கோவமா இருக்காங்க கூப்பிடல, ஆட்டோமேட்டிக்காக அப்படியே அவாய்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ரெண்டு மாவட்ட தலைவர் பேச மாட்டான், இல்லைங்க முத மாதிரி இல்லை, அண்ணாமலை மேலே ரொம்ப வருத்தமாக இருக்கு, இப்படியே போயிடும்ல. டைலூட் பண்ணுது பிஜேபி தலைமை வந்து டைலூட் பண்ணுது, அதுதான் ஒரு விஷயம்.
ம்ஹ்ம்.
அதை தாண்டி இப்போ அதிமுகவில் உள்ள குழப்பங்கள் ஓடிட்டு இருக்குங்க.
ம். இப்போ அதையும் இப்ப நீங்க சொன்னது போல அதிமுகவினுடைய ஒரு குழப்பம் ஒரு பக்கம், மற்றொன்று பாஜகக்குள்ளேயே ஒரு குரூப்பிசம், உட்கட்சி பூசல வந்து தீர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மீட்டிங்கு. இப்போ அமித்ஷாவினுடைய அந்த அட்ரஸ் வந்து என்னவா இருந்திருக்கும் அந்த அந்த உயர்நிலை குழுவினுடைய அந்த கூட்டத்துல? குறிப்பாக இப்ப அதிமுகல இப்ப செங்கோட்டையன் இப்ப 5ஆம் தேதி ஒரு ஏதோ ஒண்ணு பேச போறாரு. அப்ப அது கூட்டணியிலும் சரி, அந்த கட்சிக்கும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு வந்து பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையா அமைஞ்சிருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் நம்மள போன்றவர்கள்லாம் இருக்கு. இப்போ அதை தொடர்ந்து இப்ப பாஜகவிலையும் இப்ப அண்ணாமலை ஒரு பக்கம் ஒரு டைரக்ஷன்ல போயிட்டு இருக்காரு, நயினார் ஒரு டைரக்ஷன்ல போயிட்டு இருக்காருங்கிற பொழுது அமித்ஷா அவர்கள் என்ன அட்ரஸ் பண்ணியிருப்பாரு?
3 செட்டாக நடந்திருக்குங்க, 3 செட்டாக நடக்குது. தற்போதைய தமிழக பாஜக நிலை என்ன, எப்படி இருக்கு, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, ஆமாம் எப்படி இருக்கு பிரச்சனை இருக்கு.
ம். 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 கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு கேட்கறாங்க.
அடுத்தது பிஜேபி அதிமுக கூட்டணி எப்படி இருக்கு,
ம். ம்ஹ்ம்.
மூணாவது வேற யாராவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, என்ன சூழ்நிலை அப்படின்னு 3 செட்டப்பாக பேசியிருக்கிறாங்க இன்னைக்கு நடந்த விஷயங்கள்ல.
ம்.
அதில் தான் என்ன சொல்லிட்டாரு, தனியே விமர்சனம் பண்ணிட்டு ஒருத்தர் ஒருத்தர் விமர்சனங்கிறது நமக்குள்ளே இருக்கக்கூடாது. அண்ணாமலை டீம் ஒன்று வந்து நயினார் நாகேந்திரன் விமர்சனம் பண்ணுறது, நயினார் நாகேந்திரன் விமர்சனம், இந்த டீம், இதெல்லாம் இருக்கக்கூடாது. இனிமேல் கோஆர்டினேட் பண்ணி வேலை பாருங்கள். மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தான், எதா இருந்தாலும் அவர் பேசுவார் எடப்பாடிகிட்ட, எடப்பாடி அவங்க பேசிக்குவாங்கங்கிறது ஒரு விஷயத்த பேசிட்டாங்க. அடுத்தது அதிமுக ரொம்ப வீக்காக இருக்குது, அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இல்லை நீங்கள் இவர் டிடிவியையும் ஓபிஎஸ்ஸையும் வெளியே விட்டோம்னா நல்லா இருக்காது.
ம்ஹ்ம்.
இந்த தன்னுடைய ஈகோவால் கட்சி அழிச்சிட்டு இருக்கிறாரு எடப்பாடி. இதே சூழ்நிலை போனால் நம்மளுக்கு வெற்றியை பாதிக்கும். சரி, அதிமுக அழிஞ்சிட்டு போகுது, வளரணும்னு நினைக்கிற பிஜேபி இது பெரிய பாதிப்பு வருது இல்லை, அதை அவங்க பேசியிருக்காங்க.
ம். ம்.
இது சரியா இருக்காது, நீங்கள் டிடிவி ஓபிஎஸ் விஷயங்கள்ல பிஜேபி தலைமை மேலேருந்து பேசினாதான் சரியா இருக்கும். ஏன்னா எடப்பாடி வேணுன்னே அவாய்ட் பண்ணுறாரு. நீங்கள் டூர் முடிச்சிட்டாரு, கிட்டத்தட்ட 125 தொகுதிகளை முடிச்சிட்டாரு. இது எந்தெந்த கூட்டணி பிஜேபி பற்றி பேசுகிறாரு, என்டிஏல தான் இருக்கே இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்க. நீங்கள் டிடிவி அவர் சுத்தமாக அலட்சியப்படுத்துறாரு அண்ணாமலை, இவர் எடப்பாடி. இந்த வருத்தம் அவங்களுக்கு இருக்குல்ல. நீங்கள் டூர் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கூட்டணியில் இருக்கீங்களா இல்லையா? இல்லை அவங்கெல்லாம் பாஜக கூட்டணியில் இருக்கு. பாஜக யாரோட இருக்கு? உங்களோட தானே இருக்கு. இப்படி ஒரு குழப்பத்தை வந்து எடப்பாடி பண்ணிட்டு இருக்காரு, இது சரியா இருக்காது. சரி, அப்போ செங்கோட்டையன் வந்து அவர் தனியாக இதெல்லாம் ஒன்று ஆகணும்னு நினைக்கிறாரு அவர். இல்லைன்னா நீங்கள் டிடிவியும் ஓபிஎஸும் விஜய்கிட்ட போயிடுவாங்க. ஓ, இந்த ஒரு பிரச்சனை இருக்குது. சரி, அப்போ யார் யார் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது?
ம். ம்.
நீங்கள் பாமகவும் தேமுதிகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம். ம்.
இல்லை தேமுதிகவும் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்கிற மாதிரி தெரியல.
ம். ம். ம்.
தேர்ட் ஃப்ரண்ட் ஒரு பெரிய லெவலில் ஸ்ட்ராங் ஆகும் போல் இருக்கு. இதை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஓ!
ஆமாம், இதுதான்
அப்ப இது கூட்டணி கணக்குகள்லாம் இவ்வாறெல்லாம் வந்து டிஸ்கஷன் வந்து செய்யப்பட்டிருக்கு.
என்னென்ன செய்யலாம், என்ன மாதிரி பேசலாம், நீங்கள் டிடிவிட்ட பேசணும், நீங்கள் ஓபிஎஸ்கிட்ட பேசுங்க, மற்றபடி நம்ம மாநில தலைவரோட உட்காந்து அப்போ அப்படியே கோஆர்டினேட் பண்ணுங்கள், உட்காந்து பேசுங்க, பூத் லெவல் வேலையை பாருங்கள்.
ம். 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 ம்.
இப்போ மாவட்ட பொறுப்பாளர்கள் போட போகிறாங்க தேர்தலுக்காக. சாதாரணமாக இல்லாமல் தேர்தலுக்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் போட போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஸோ இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஏற்கனவே அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சென்னையில வந்து மீட்டிங் போட்டிருந்தாங்க. அதுல திரு அண்ணாமலை அவர்கள் பிரசன்ஸ் ஆகல. டெல்லியில திரு அமித்ஷா அவர்கள் தேசிய தலைவர் நட்டா பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து வச்சிருக்காங்க. இவர் அவாய்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க ஒரு தகவலை சொல்றீங்க.
100%
ஸோ அப்ப அங்கேயும் வந்து உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். இப்ப தொடர்ந்து அவர் நீங்க ஒரு தனியா குரூப்பை உண்டு பண்றீங்க. பாஜகவுடைய கட்டுக்கோப்புக்கு நீங்க எதிராக நீங்க ஒரு தனியா ஒரு ரூட் எடுத்துட்டு போறீங்க அப்படின்ற ஒரு செய்தியை திரு அண்ணாமலை அவர்களுக்கு சொல்லிட்டு வர்றாங்க. இப்போ அண்ணாமலையினுடைய மனநிலை என்னவா இருக்கும்? இந்த சட்டமன்ற தேர்தலில் ஏற்கனவே ஒரு எடப்பாடி மீது ஒரு வஞ்சகம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் இருக்கும் அப்படின்ற ஒரு இது இருக்கும்.
100% அவருக்கு தெரியும். மேலிட தலைமை
இப்போ அவருடைய எண்ணம் என்னவா இருக்கும்? இந்த தேர்தலில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம்.
இல்லை, அவருக்கு ஒரு சீட்டு கொடுப்பாங்க, நிற்கணும், கண்டிப்பாக நிற்கணும், நின்று தான் ஆகணும், அவ்வளோதான்.
சட்டமன்ற தேர்தலில். ம்.
அதில் மாற்றம் இல்லை.
ம்.
நீ முன்னாள் இல்லை, அவர் என்னங்க சொல்றது, இப்படிதானங்க சொல்லிட்டு இருந்தார்.
நிக்க மாட்டாரு அப்படின்ற ஒரு தகவலும் நம்ம சமீபத்துல பார்த்தோமே. ம்.
கோயம்புத்தூர்ல நிற்க வைக்கலையா?
ம். ம்.
மேலே சொன்னா நீங்கள் அனௌன்ஸ் பண்ணா நீங்கள் போய் தானேங்க ஆகணும். அதனால மாற்றம் இல்லை.
ம்.
நீ பெரிய சொல்லிட்டு இருக்க, நான் தான் தலைவர் தலைவருங்கிற, இன்னும் ஜெயிச்சு காட்டு. அது நடப்பாங்கல்ல, மேலே நடக்குவாங்கல்ல.
ம். ம். ம்.
நீ போகிற இடத்துலலாம் பார்த்தா அமித்ஷா கூட்டத்துக்கு வந்தாலும் சரி, மோடி கூட்டத்துக்கு வந்தாலும் அண்ணாமலை பேர சொன்னாலும் சும்மா அதிருதுங்கிறீங்க. ரைட்டு, நீ ஓட்டு அது கேட்பாங்கல்ல, அவங்க நினைப்பாங்க. நீங்கள் அதனால தான் அண்ணாமலையை அப்படியே கொஞ்சம் விட்டுறாங்க. நீ போவா, சுற்றிட்டு வா, அவ்வளோதானே. எவ்வளோ நாள் சுத்தம் போகிறோம் தனியாக, புரியுதுங்களா?
ம். ம். ம்.
நீங்கள் ஏற்கனவே நீங்கள் மாவட்ட தலைவர்கள்லாம் கிட்டத்தட்ட எல்லாமே ஒருங்கிணைச்சிட்டாரு இருக்காரு.
ம். ம்.
யார்?
ம். ம். ம்.
நயினார் நாகேந்திரன்.
ம்.
ஏன்னா இனிமேல் பெருசாக வாய்ப்பு இல்லாமல் போயிடும்ல.
ம். ம்.
அதனால தான் அவங்க தெளிவாக பண்ணுறாங்க.
ம்.
அவரை ஒதுக்கி பாஜக அழகாக பிளான் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கு.
இப்ப இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ அந்த கூட்டத்துல திரு அமித்ஷா அவர்கள் பேசியதாகவும், இந்த சலசலப்புகள், இந்த உட்கட்சி பூசல்கள் எல்லாம் வந்து களை எடுத்து சரி செய்து வரக்கூடிய தேர்தலிலே அதிமுகவையும் அவர் வந்து சேர்த்து தான் நாங்க அறிவுறுத்தினார் நிர்வாகிகள் மத்தியிலே என்ற தகவலும் நமக்கு வருது. அதிமுகவிலையும் இந்த மாதிரி சலசலப்புகள் வந்து ஏற்புடையதல்ல. இது வந்து தேர்தலுக்கு ரொம்ப மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். சலசலப்பை வந்து நம்ம களை எடுத்து ஒரு சீரான ஒரு பாதையோட நம்ம தேர்தலில் ஒரு மெகா அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி தான் நம்ம வந்து தேர்தலை சந்திக்கணும் அப்படின்ற ஒரு அறிவுறுத்தலும் திரு அமித்ஷா அவர்கள் கூறியதாக தகவல். ஃபார்ம் பண்ண முதல்ல முடியுமா?
அதுக்கு எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் இல்லை, மிக குறைவு.
ம்.
அது பேசிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் விட்டுட்டு போறவங்களே முதல் சரி பண்ணிட்டுங்க அவங்க.
ம். குறைஞ்சது தேமுதிக, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போயிட்டாரு.
தினகரன், ஓபிஎஸ், அதான் சொல்றேன். நீங்கள் போறவங்களை கூப்பிட்டு பேசி சமாதானப்படுத்தி வச்சுட்டாங்கன்னா சரியா இருக்கும்னு வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
ரெண்டாவதுங்க, இந்த எலெக்ஷன் அவங்களுக்கு தேவையில்லை. 2029 தான் எங்களுக்கான தேர்தல் சொல்லிட்டார்.
நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டாரு. ஆமா.
அதை கண்டிப்பா இன்னைக்கு அமித்ஷாவும் சொல்லியிருப்பார்.
நம்ம கட்சி விஷயத்துல விட்டுறாதீங்க.
ம்ஹ்ம்.
நீங்கள் அதிமுக ஜெயிக்கிறது தோக்குது அப்புறம் நம்ம ஒருங்கிணைக்கணும், சரி பண்ணிக்கோங்க, அதுதான் கரெக்ட். நீங்கள் தோல்விங்கிறது அதிமுக தான் பாதிப்பு. பிஜேபிக்கு என்ன இருக்குது? பிஜேபிக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் தான். பட் ஆனால் அந்த 4 தொகுதியமாவது நம்ம கரெக்டாக கரெக்ட் பண்ணி போயிட்டுருக்கணும், விட்டுறக்கூடாது அப்படிங்கிற அட்வைஸ் பண்ணியிருப்பார்.
ம்.
அதனால மாற்றம் இல்லை. பட் நயினார் நாகேந்திரன் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. சில நிர்வாகிகள்லாம் அப்படியே சுத்தமாக ஏனோ தானோன்னு இருக்கிறாங்க.
எனக்கு கட்டுப்படாம இருக்காங்க. அவங்களே வெளிப்படையா சொன்னாரு.
நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் அமர் பிரசாத் ரெட்டி ஒருத்தர், அப்புறம் வினோஜ், நீங்கள் அவங்க எல்லாமே எங்கே இருக்காங்கன்னு தெரியல.
அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள். வினோஜ் பி செல்வம். ம். ம்.
பார்த்தீங்களா இல்லையா? யாருமே வர்றதில்லை பாருங்க.
ஆமா, ஆமா. ஏன்னா ம், ம், ம்.
இவங்கெல்லாம் ரொம்ப ஆக்டிவாக இருந்தவங்க.
திரு அண்ணாமலை தலைமையில இருந்தபோது.
தலைமையில் இருக்கப்போ நல்லா இருந்தாங்க. இப்போ இல்லை, அவங்களாம் இல்லை. ஸோ இவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க என்ன, இந்த மாதிரி ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்கு.
ம்.
இதெல்லாம் வந்து புள்ளி விவரத்தோட சொல்லியிருக்காரு.
ஓ!
யார் நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு, இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு. நான் எல்லாத்தையும் பேசிக்கிறேன், நான் கூப்பிட்டு சொல்கிறேன்.
சோ அப்ப அண்ணாமலை லாபிக்கும் ஒரு ஆப் அடிக்கிற விதத்துல தான் வச்சு வந்து ஓ, ஓ.
செக் வைக்க போகிறாங்க, செக் வைக்க போகிறாங்க. ஆமாம்மா, செக் வைக்க போகிறாங்க. ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிடுவாங்க ஒன்று. ஏங்க அதான் சொல்கிறேன், ஒரு அளவுக்கு தான் மரியாதை கொடுக்கும் பிஜேபி தலைமை. ஒன் ஃபைன் மார்னிங் தூக்கி போட்டுரும், 100% தூக்கி போடணும். ஆனால் இன்னும் நண்பர்கள் சில பேர் சொல்கிறாங்க, அது தூக்கி போடுறதுக்கு தான் காத்துட்டு இருக்காரு அண்ணாமலை, தூக்கி போட்டால் அடுத்த இடத்துக்கு போயிடுவார் அவர்.
ஓ. ஓ, ஓ.
அதனால 2026 வரைக்கும் அவரை விட மாட்டாங்க, பேசாம விட்டு வைப்பாங்க.
ம், ம்.
சிப்பத்தி ஆயிரும்ல, நீங்க கட்சி விட்டு நீக்குனீங்கன்னா என்ன ஆகும்? சிப்பத்தி ஆகும்.
ம், ம், ம். ஆமா. இவ்ளோ பெரிய கட்சி இவ்ளோ பெருசா வளர்த்துட்டு வந்தவரு, இப்படி தூக்கிட்டு போட்டாங்க.
பாவங்க அவரு தூக்கி போட்டுச்சு பிஜேபி.
ஆமா. ஆ.
அதனால பிஜேபிக்கு தெரியாதா, நீயா போ தலைவா, நாங்க தூக்கி போட மாட்டோம் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவா இருப்பாங்க.
ஆமா. எத்தன ம். ஓகே.
ஸோ இந்த ஒரு குழப்பம்லாம் இது சம்பந்தமா டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க.
நிச்சயமா சார். இந்த டெல்லி பாஜகவுல வந்து இந்த உயர்நிலை கூட்டத்துல என்ன நடந்துச்சு? அதனுடைய பின்னணி அரசியல், திரு அண்ணாமலை அவர்கள் திட்டமிட்டே உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்ற பல எக்ஸ்க்ளூசிவான தகவல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஐக்கியம், நன்றி.